என் செல்ல குழந்தையே, உனக்கான கடைசி இரவிது. என் குழந்தையே, நாளைய விடியலில் வரக்கூடிய முதலாவது செய்தியில் நீ நிச்சயமாக மனமகிழப் போகின்றாய். இது எப்பொழுதும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தானே, அப்படி என்ன நடக்கும் என்று யோசிக்கிற என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் அப்படி ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கே உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் ஒரு சேர கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்ன வேண்டும், எது வேண்டும் என்று என் குழந்தை நீ என் முன்னால் கேட்டு நின்றிருந்தாலும் அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் அப்படியே நான் கொடுத்து விட நினைத்து விட்டேன். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன கிடைத்தாலும் அது உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயமாகத்தானே இருக்க வேண்டும். தெய்வம் தருவது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. யார் வாழ்க்கையிலும் எளிதாக நடப்பதும் அல்ல. ஆனால் உனக்கு இது நடக்கும் என்று நான் இத்தனை ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லும் பொழுது அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்வதுதானே உனக்கு நல்லது. அதனை நீ சரியாக பெற்றுக்கொள்ளவும் முடிவு செய்ய வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நாள் முதல் எப்பொழுதுமே உனக்கான பேரதிசயங்களும் உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும் அல்லவா? அத்தனை வாழ்க்கையின் நன்மைகளையும் உன் கண் முன்னால் உனக்கு எடுத்துச் சொல்லும் அல்லவா? உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்க நினைப்பது ஒவ்வொன்றும் இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்க வேண்டும். விடுகின்ற பொழுது வெற்றி பொழுதாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருக்கும் எண்ணமாக இருக்கும். எல்லோருக்குமே இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்கின்ற குழப்பத்தோடு ஒரு விடியல் விடிவதை விட என்ன நடந்தாலும் அது இதுவாகத்தான் இருக்கும் என்று நாம் உணர்ந்து விட்டோமானால் அது உன் வாழ்க்கையில் மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். நாம் எதற்காக ஆசைப்படுகின்றோம், எந்த விஷயத்திற்காக இந்த வாழ்க்கையில் நாம் அது வேண்டும் இது வேண்டும் என்று நினைக்கிறோம் என்பதனை விடுத்து என்ன நடந்தாலும் இதிலிருந்து நாம் நமக்கான சந்தோஷத்தை ஒரு சேர பெற்றுக்கொள்ள முடிவு செய்து விட்டோமானால் அது போதும். வேறு எந்த எண்ணங்களும் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தூங்க விடாமல் செய்து விடாது. நீ நல்லபடியான உறக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கை நீ விரும்பியது போல உனக்கு மாற வேண்டும். எதுவுமே நடக்கவில்லை என்றாலுமே நாம் இந்த வாழ்க்கையை நமக்கானதாக நாம் நிச்சயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்.
உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ எப்பொழுதும் சரியானபடி சரியான மாற்றங்களை கொண்டு வரும் பட்சத்தில் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மையை உன்னால் சரிவர தெரிந்து கொள்ள முடியும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் நாமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து விட வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் தான் இரவு நேரத்தில் உன்னை உறங்க விடாமல் செய்கிறது. அதிகப்படியான யோசனைகளும் அதிகப்படியான எண்ணங்களும் தேவையில்லாத மனிதர்கள் சொன்ன வார்த்தைகளும் என்று இவை எல்லாவற்றையும் உனக்குள் போட்டு நீ குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நம்மை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையானது நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நாம் எப்பொழுதுமே ஒரு சரியான புரிதலில் வைத்திருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு அனுபவங்களும் நிச்சயமாக உனக்கு இதையெல்லாம் சொல்லிக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல வாய்ப்புகளை நான் தருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். அத்தனை விஷயங்களும் உன்னை பேரதிசயத்தில் தள்ளிவிடும். அது மட்டுமா என் பிள்ளையை, கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு நன்மை உனக்கு கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நிலையிலும் நாம் எதையும் கண்டு வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட நாமாக இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் அடைந்தோம் என்று எண்ணி நீ ஒரு முறை பெருமைப்பட்டு கொண்டே இரு. யாருடைய உதவியும் இல்லாமல் நாம் இந்த வாழ்க்கையில் என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஏற்றவாறு நம்முடைய மாற்றங்களை நாம் பெறுகிறோம் அல்லவா? இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பாக உனக்கு பல உண்மைகள் உன் கண் முன்னால் தெரிய வர காத்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்த்ததை எல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் நினைத்து கொண்டு என் பிள்ளை நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இரு. எதிர்வருகின்ற நேரங்களில் ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அதை கொடுக்கின்றவர்களை நீ ஒரு பொழுதும் அவர்கள் செய்த விஷயங்களினால் மறந்துவிடக்கூடாது. எந்த விஷயத்தினால் அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள் என்பதனையும் நீ ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. யாராக இருந்தாலும் அவரவர்களினுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுப்பதாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் நிச்சயமாக தெய்வத்திடமிருந்து ஒரு நாள் தண்டனைக்கு உரியவர்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வம் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சந்தர்ப்பங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு நீ பெறக்கூடிய உன்னுடைய வெற்றிகள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்.
யார் நம்மை என்ன சொன்னாலும், யார் எந்த வார்த்தைகளினால் நம்மை காயப்படுத்தினாலும் அதை நீ பெரிதுபடுத்தாமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்லும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையின் உண்மைகள் உன்னை அடுத்ததை பற்றி நல்லபடியாக சிந்திக்க வைக்கும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை சரியாக உன் கண் முன்னாலேயே உனக்கு தெரியவும் படுத்தும். வேண்டும் என்றே எதையெல்லாமோ உனக்கு செய்தார்கள் அல்லவா? வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னால் நடத்தினார்கள் அல்லவா? உன்னை மேலும் மேலும் காயப்படுத்தியும் மேலும் மேலும் உன்னை துன்பப்படுத்தியும் உன்னை சுற்றி வந்த விஷயங்களை எல்லாம் சரியானதுதான் என்று உன்னையே நம்ப வைத்தும் உன்னை அதல பாதாளத்திற்குள் தள்ளிவிட்ட இவர்கள் முன்னிலையில் நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். நமக்காக நாம் வாழ வேண்டும் என்று நினைத்தாலுமே இது போன்ற ஒரு விஷயம் இந்த அளவிற்கு வாழ்க்கையில் வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம் ஒரு பிள்ளைக்கு நடக்கும் பொழுது நிச்சயமாக அதில் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது உண்மைதானே. அது என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டியது உண்மைதானே. இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இதையெல்லாம் நீ சரியாக நீ உணர வேண்டிய தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ என்னவென்றும் நினைவில் கொண்டும் எப்பொழுதும் சரியாக இருக்கும் பட்சத்தில் நான் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்றும் ஏதுவென்றும் நிச்சயமாக உணர்ந்து விடுவாய். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உன்னோடு நான் வருகிறேன் என்பதனையும் நீ நிச்சயமாக உணரத்தான் போகின்றாய். யாரும் இங்கு உன் வாழ்க்கையில் எதையும் உன்னிடத்திலிருந்து பறித்துவிட முடியாது. அப்பேற்பட்ட ஓரிடத்தை யாருக்கும் இங்கு நான் கொடுக்கவும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை எந்த அளவில் எல்லாம் கீழே தள்ளிவிட முயற்சி செய்திருந்தாலும் அதிலிருந்து நீ உன் வாழ்க்கையை சரியாக மீட்டெடுக்கும் பொழுது உன் தாயானவள் நான் உன்னோடு தான் பயணித்து கொண்டிருந்தேன் என்பதனை நீ மறக்காதே. நான் உன்னோடு இருந்துதான் ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான தெளிவை கொடுத்தேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் நாம் தொலைத்துவிட்ட விஷயங்களும் இதுவரையிலும் நாம் சந்திக்காத பல விஷயங்களும் உனக்கு மிக பெரிய உண்மைகளை கற்றுக் கொடுக்க வருகின்றது. எந்த இடத்திலும் நாம் இந்த வாழ்க்கையை தொலைத்து விட்டோம் என்று சொல்லி நீ வருத்தப்படாமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டு உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கான நன்மைகள் என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
எதையும் கடந்து என் பிள்ளை உன்னால் நிச்சயமாக வாழ முடியும் என்பதனை நீ முதலில் தெரிந்து கொள்ள முயற்சி செய். எத்தனை எத்தனையோ இன்னல்களை கடந்து வந்திருக்கின்றாய். எத்தனை எத்தனையோ சோதனைகளை எல்லாம் தாண்டி வந்திருக்கின்றாய். இந்த தாயானவள் உனக்கு அத்தனையையும் உணர வைத்திருக்கிறேன். மனிதர்களை அடையாளப்படுத்தி இருக்கின்றேன். தீய மனிதர்களை உன் காலடியிலும் விழ வைத்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த நிலையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் தெய்வத்தின் துணை இல்லாமல் நடக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வந்து நான் தருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று பெறுவதற்கு நிச்சயமாக முழு முயற்சியோடு இருந்து கொண்டிரு. நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு இனிமேலாவது நன்மைகளை கொடுக்கட்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனியாவது இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கட்டும். நடப்பதற்கெல்லாம் எப்பொழுதும் நீ நல்லபடியான பொறுப்பினை ஏற்றுக்கொள்கிறாயானால் இனி உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி அத்தனை விஷயங்களையும் உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்று இனி தேடுவதற்கெல்லாம் நேரமில்லை. இனி யாருக்கு தேவையோ அவர்கள் தானாக வருவார்கள். நீ உனக்கான வெற்றியை மட்டுமே நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. என் பிள்ளையை, காரியத்திற்காக மட்டுமே உன்னை பயன்படுத்துகின்றவர்கள், அவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக மட்டுமே உன்னை தேடுகின்றவர்கள் என்று எப்பொழுதுமே உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இவர்களுக்கு மத்தியில் இவை எல்லாமும் உனக்கு இனிமேல் பழகி போய்விடும். இப்பேற்பட்டவர்களோடுதான் நாம் இருக்கிறோம் என்பது நிச்சயமாக உனக்கு தெளிவாக தெரிந்துவிடும். இந்த நிலையை எல்லாம் தாண்டி நீ ஒவ்வொரு நாளும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உணரப்போகின்ற தருணம் இந்த வராகியால் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. ஒவ்வொரு நொடியிலும் உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகின்றேன். நல்ல நேரமும் நல்ல வாழ்க்கையும் பல நம்பிக்கைகளும் என்றும் என்றென்றும் உன்னை தெளிவுபடுத்தட்டும். தாயானவளினுடைய அன்போடு உனக்கான ஒவ்வொரு வெற்றியும் உன்னிடத்திலேயே வந்து சேரட்டும். இதை எல்லாவற்றையும் தாண்டி இனிமேலும் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கும் பட்சத்தில் மேலும் மேலும் உனக்கான பேரதிசயங்களும் உனக்கு சம்பந்தப்பட்ட பல நன்மைகளும் உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்து உன்னை உச்சகட்ட மகிழ்ச்சியை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே.
இரவை எப்படி எதிர்கொள்கிறாயோ விடியும் பொழுது அப்படித்தான் இருக்கும். அதனால் இரவு நமக்கு சந்தோஷமாக கழிய வேண்டும். அப்படியானால் விடியும் பொழுதில் உன் முகத்தில் ஒரு புன்னகை உன்னை அறியாமலேயே இருக்கும். நடக்காத விஷயத்தை கூட எப்படி உனக்கு நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படியே நடந்து விட்டதாக நீ எண்ணிப்பார். உனக்கு பேரதிசயங்களும் பெருமகிழ்ச்சியும் உன் கண் முன்னால் தெரிய வருவதை உன்னால் உணர முடியும். நாம் எதிர்பார்த்ததை எல்லாம் அடைந்துவிட்ட நம்பிக்கையும் உனக்குள் கிடைத்துவிடும். என் பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்களினாலும் உன்னுடைய சிந்தனைகளினாலும் நீ இதைவிட நல்ல நிலைக்கு செல்ல வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனிமேல் எதற்குமே நீ கலங்க வேண்டிய கட்டாயமில்லை. ஏனென்றால் உன்னை வழிநடத்தியதும் உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதாகவும் சொல்லி இருப்பது இந்த வராகி நான் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். நான் தந்துவிட்ட பிறகு இனி உனக்கு எதை பற்றிய கவலைகளும் உனக்கு தேவையில்லை. எதை பற்றிய சிந்தனைகளும் இனி உனக்கு ஒரு பொழுதும் தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள். அது ஒன்றே உன் வாழ்க்கையின் பல உண்மைகளை உனக்கு உணர்த்தி சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இது நாள் வரையிலும் நீ தொலைத்தது, நீ இழந்தது அத்தனையும் போதும். இனி எதையும் நீ தொலைக்க மாட்டாய். எதையுமே நீ இழந்து நிற்க மாட்டாய். உன்னை சுற்றி நான் வந்து கொடுப்பது ஒவ்வொன்றும் இனிமேல் உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை உறுதியாக வெளிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் நடத்துவதை உனக்கு சரி என்று புரிந்து கொள்கின்ற பக்குவமும் நிச்சயமாக உனக்குள் வந்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள். உன்னை பக்குவப்படுத்தி கொண்டிருப்பது இந்த வராகி நான் எனும் பொழுது உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற எந்த விஷயங்களையும் எண்ணி எண்ணி துன்பங்கள் இருக்காது. உனக்கு நான் தருகின்ற அத்தனை மாற்றங்களும் இனி ஒரு பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையின் வேதனைக்குள் தள்ளி விடாது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அம்மா இருக்கிறேன், கலங்காமல் இந்த இரவை கடந்து வா. பெருமகிழ்ச்சியை நாளைய விடியலில் நீ நிச்சயமாக காண்பாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.